ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விதையின் முளைப்பு திறனை உங்களுக்கு காட்டுறேன். போன மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்பேங்க. தை மாதத்தின் விதை நடுவுன்னு போட்டிருப்பேன். இப்போ விதையின் முளைப்பு உங்களுக்கு காட்டுறேங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா மறிக்குழந்துங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்க. லேசாக தண்ணி தெளிச்சோம்னா போதுங்க. இது பாருங்க, குடைமிளகா நாற்று போட்டதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பாரு அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. ஒரே வாரம் தாங்க ஆகுது. போன ஞாயிற்றுக்கிழமை நட்டு விதை போட்டு விட்டுங்க. இப்போ பாருங்க அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி லேசாக தண்ணி போட்டால் போதுங்க. வாங்க அடுத்த பேக்கில் இருக்கிறத காட்டுறோம். வாங்க தர்பூசணி பாருங்க, என்ன அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. ரெண்டு ரெண்டு விதை நட்டுருந்தோங்க. ரெண்டு ரெண்டு விதையுமே சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்க. தர்பூசணிங்க இது. இது பார்த்தீங்கன்னா வெள்ளரிங்க. நிறைய விதை வெள்ளரி தூவி விட்டோம் பாருங்க, அப்படியே முளைச்சிருக்குது பாருங்க. வெள்ளரி விதை சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. நூக்குள் பாருங்க, அழகாக நம்ம முளைச்சி சூப்பராக மு முளைப்பு பாருங்க, எப்படி அழகாக வருது பாருங்க. இந்த முறை வந்து தண்ணி இதுக்கு விடாத வளர்த்தணுங்க. இது ஒன்று தாங்க இதில் பார்க்க வேண்டியது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும் போதே மழைத்துளி மழைத்துளி வருதுங்க. இது என்ன பண்ணுறதோ தெரியலைங்க. அடித்தா வெயில் ஓவராக காயுதுங்க, இல்லைன்னா மழை வருது, காற்று அடிக்குது. மாடி தோட்டத்தை வளர்த்துறது ஒரு பெரிய டாஸ்க்காக தாங்க இருக்குது. இது பார்த்தீங்க பீக்குங்காங்க, நீட்டை பீக்குங்க பாருங்க, அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. ரெண்டு ரெண்டு விதை சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்க. பீக்குங்க நீட்டு பீக்குங்காவே மூணு பேக் நட்டு விட்ருக்குறேங்க. கொத்தவரங்காங்க, கொத்தவரங்காங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ முளைச்சிருக்கு பாருங்க. ஒவ்வொரு பேக்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பே விதை பாருங்க, அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. இது வந்து பாருங்க, அதுக்குள்ளே பூச்சி சாப்பிட்டு போயிட்டு முளைச்சி வெளியே வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர் எடுக்கணுங்க செடிங்களுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் மூணு நாலு பேக் நட்டுருக்குறேங்க கொத்தவரங்காய். அழகாக பாருங்க முளைச்சிருக்குது பாருங்க. இதுலையுமே பாருங்க நாலு விதை முளைச்சிருக்கு. இதுலேயும் ஒரு இலை சாப்பிட்டுக்குதுங்க. சிகப்பு லாங் பீன்ஸ் நட்டது பாருங்க, அழகாக வளருது பாருங்க. ரெண்டு ரெண்டு செடி வளர்த்துங்க, நாலு பே நாலு செடி வளர்த்துங்க, நாலுமே நல்லா அழகாக வளருது பாருங்க. இது வந்து வெள்ளரிங்க, தர்பூசணிங்க. கொஞ்சம் வெயிலுக்கு கொடிங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ரொம்ப டல்லு தாங்க அடிக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கு கேர் கொடுக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸுங்க, என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸும் இந்த இதில் ஒன்று வச்சுருக்குறேங்க. நெய் மிளகாய் பாருங்கள், அடுத்த பேட்சுங்க நாற்று நட்டு வச்சுருந்தோங்க, சூப்பராக வளர்ந்துருச்சு பாருங்க. நெய் மிளகாய் பாருங்க, இளம் பேட்ச் ரெண்டு பேக் வச்சுருக்குறேங்க. இது ஒரு பேக்கு, இன்னொரு பேக் அந்த பக்கம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம விதை எடுக்கும் போது அந்த தொழும்பு போட்டு நம்ம மண்ணுக்குள்ள ரொட்டேஷன் பண்ணி விடுவோங்க. அதில் ஒன்று ரெண்டு பொட்டு கொட்டை இருந்து அதுலேருந்து பாருங்க எப்படி முளை போகுது அவரைக்காய் விதை. நம்ம பொட்டு கொட்டைன்னு சொல்லி போடு போட்டுருவோங்க, அதை வேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டுருவோங்க. ஆனால் அதுவுமே சூப்பராக முளைச்சி வருது பாருங்க. நிறைய செடியில் முளைச்சிருக்குதுங்க இந்த பொட்டு விதை. ஆனால் முளைப்பு திறன் பாருங்க, என்ன அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. செடி எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்க. பொட்டு கொட்டை தாங்க பாருங்க, பொட்டு கொட்டை தாங்க போட்டேன், அது கூட என்ன அழகாக முளைச்சி வந்துருக்குது பாருங்க.
சூப்பரான முளைப்பு திறனுங்க விதைங்கள்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளிங்க. நாட்டு தக்காளியுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேக் இருக்குதுங்க. லைபீரியா தக்காளி நாற்று இருக்குதுங்க, நாட்டு தக்காளியினுடைய நாற்றும் இருக்குதுங்க. ரெண்டுமே இந்த முறை வந்து சரிக்கு சரியாக வச்சுருக்குறேங்க பேக். அடுத்து இளம் பேச்சு அவரைக்காங்க, குத்து அவரைங்க இது. அடுத்து இளம் பேச்சுங்க இது. பூரா பாருங்க அப்படியே அழகாக பூ வச்சிருக்கு. பூ உதிர் பிரச்சனை இல்லாத அப்படியே பிஞ்சாகுது பாருங்க. இப்படி இருந்தாவே நம்ம செடி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தாக இருக்குதுன்னு அர்த்தங்க. சூப்பரான குத்து அவரைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இளம் மிளகா நாற்றுங்க. என்ன அழகாக வளர்ந்து கூடை மாதிரி வளர்ந்துருக்குது பாருங்க. பூ பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க. காய் பாருங்க வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய ரகமே அப்படிதாங்க, அப்படியே கூடார மாட்டம் அப்படியே பொக்கே மாதிரி வளர்ந்துக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இலை சுட்டு நோவு இல்லாத அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு செடிங்க. மிளகும் பார்த்தீங்கன்னா பாருங்க ஒரே கொத்து இல்லாத என்ன அழகாக மிளகு எடுத்துருக்குது பாருங்க. நெருக்க இருக்குது பாருங்க மிளகு. எல்லா பக்கமுமே கொத்துங்க பாருங்க. எவ்வளோ நீட்டு வந்திருக்குது பாருங்க. இந்த மிளகு தாங்க அறுவடை பண்ணணும். அது எப்படி பதப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலிங்க. அதனால அப்படியே வச்சிருக்கிறேங்க நான். தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. மிளகு யாராச்சும் அறுவடை பண்ணி இது எப்படி செய்முறை செய்யறதுன்றது எனக்கு தெரியலிங்க. தெரியறவங்க எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் வாங்க. இளம் பேட்ச் அடுத்த கத்திரி நாற்றுங்க. இங்கே பாருங்கள், வேஸ்டேஜ்லாம் இப்படி தாங்க போட்டு விட்ருவேன். சிறுகவரனுடைய வேஸ்டேஜ், லாங் பென்ஸு, பால் லாங் பென்ஸு, அந்த மாதிரி எல்லா வேஸ்டேஜும் எதை எடுக்கிறதெல்லாம் இதுக்குள்ளே போட்டு விட்ருவோங்க. அப்புறம் மொட்டை ரொட்டேஷன் பண்ணி விட்ருவோங்க மண்ணுக்குள்ளே. பாருங்கள் அழகாக அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அடுத்து இளம் பேட்ச் கத்திரி நாற்றும் சூப்பராக இப்போ காய் வச்சிருக்குதுங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எல்லா கத்திரிக்காவும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது பாருங்க. எல்லாம் கத்திரிக்காய் வெளியே வந்தாதாங்க இது என்ன ரகம்னு எனக்கு தெரியும். கத்திரிக்காய் இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னும் வெளியே வரல. வெளியே வந்ததும் உங்களுக்கு அடுத்தது ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க. இதுலையுமே ரெண்டு ரெண்டு செடி வச்சிருக்கிறேங்க. ஒரு பேக்கில் ரெண்டு செடி வச்சிருக்கிறேங்க. இதுலேயும் பாருங்க பொட்டு விதை நிறைய போடு, விதை எடுத்தது போட்டு விட்றோங்க. அது பாருங்க என்ன அழகாக முளைச்சி வருது பாருங்க. நெருக்க முளைச்சிக்கிறதுங்க. இதெல்லாம் கொடியாக வரீங்க. கொடியாக வர இப்போ சீசன் இல்லைங்க, அதனால வராதுங்க. இதெல்லாம் கொடி தான் ஓடுமே தவிர காய் வருமானு தெரியலிங்க. சிம்ரன் கத்திரிக்காங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது நான் வந்து வரிநீல கத்திரிக்கான்ட்டு நான் வந்து இதை வச்சுருக்கேங்க. இது வந்து இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இளஞ்செடி பாருங்க, காய் நல்லா கொத்து கொத்தாக வைக்குதுங்க பாருங்க. இந்த ரகம் உண்மையிலே சூப்பரான ரகங்க. அதாவது பூச்சடிக்காத நல்ல ஒரு ரகங்க. இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது பாருங்க. மிளகா செடி பார்த்தீங்கன்னா மூணு செடி இருக்குதுங்க. எல்நாத்து அதாவது பூ வச்சு காய் வைக்கிற ஸ்டேஜில் மூணு செடி வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி பிட்டு பிட்டா நம்ம நட்டு வச்சுக்கணே வச்சுட்டே இருக்கணுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிங்க. பச்சை கத்திரிலே பார்த்தீங்கன்னா இது நல்லா லாங் கத்திரிங்க. பாருங்க பூ பாருங்க என்ன அழகாக வச்சிருக்குது பாருங்க. இதெல்லாம் அடுத்த இலை பேச்சு. இது புது ரகங்க, நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இது புது ரகங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருப்பேங்க வீடியோவில், கலர் பாருங்க எவ்வளோ நீல கலரில் இருக்குது அப்படின்ட்டு. காய் பாருங்க எவ்வளோ சூப்பராக வச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடையும் எடுத்துட்டுங்க. வீடியோ வந்து வச்சிருக்கிறேங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்க கத்திரிக்காவை. இதெல்லாம் நம்மளுடைய மாடி தோட்டத்தில் ஒரு புது வெரைட்டிங்க. முள் பாருங்க எப்படி இருக்குது, சூப்பரான கத்திரிங்க. அதாவது உங்களுக்கு லென்த்தாக வீடியோ போயிடக்கூடாதுன்றதுனால நான் நிமிஷத்தை பார்த்து தாங்க வீடியோவே இப்போ எடுக்கிறேன். ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு பவுடர் போட்டிருக்குறேங்க. நிறைய எறும்புங்க, சித்தெரும்பேங்க. அது என்ன பண்ணுதுன்னா அந்த பூக்குள்ளே போய் எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது, காய்க்குள்ளேயும் ஓட்டை போட்டு விட்டுருதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா எறும்பு பவுடர் போட்டு விட்ருக்குறேங்க. நீங்கள் வேறு எதுவும் நினைக்க வேண்டாங்க. பூரா பார்த்தீங்கன்னா எறும்பு பவுடருங்க. ஏன்னா எறும்பு வரா தடுக்கிறதுங்க. பூரா பாருங்க தண்டுலாம் அப்படியே சாப்பிட்டுக்குச்சுங்க, சாப்பிட்டுச்சுங்க. அதனால தான் சரி கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுங்க மேலே. உங்களுக்கு எறும்பு பவுடர் பற்றி என்னென்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குதுங்க, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கலாங்க. அது மட்டும்தான் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வந்து யூஸ் பண்ணுறதுங்க. எறும்புக்கு மட்டும்தான் பவுடர் யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரகம்னு தெரியலிங்க. இது ஒன்றும் காய் வைக்கலிங்க, பூ மட்டும்தான் வச்சிருக்கு, ஒன்றும் காய் வைக்கலிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் பேச்சுங்க. அடுத்த இலை பேச்சு பார்த்தீங்கன்னா இதில் காய் வச்சிருக்குதுங்க. பாருங்க, நீல வால் கத்திரிக்காங்க, புது ரகங்க நம்ம மாடி தோட்டத்தில். சூப்பராக இருக்குது பாருங்க காய். ஆனால் உண்மையிலே இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காவை நான் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வச்சிருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷங்க. பரவாயில்ல, நம்மளுடைய மாடி தோட்டத்துலேயும் இந்த கத்திரிக்காவை நம்ம வளர்த்திட்டோம் அப்படின்ட்டு இது காய் வைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க பார்க்கும் போது. இதனுடைய விதையை நான் எடுத்து வைக்கணுங்க. அடுத்த கத்திரிங்க ஒவ்வொரு பேக்லையுமே பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி வச்சிருக்கிறேங்க. பாருங்க, ஒவ்வொரு பேக்லையுமே ரெண்டு ரெண்டு செடி வச்சிருக்கேன். பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இலைங்க. நம்ம இலையை வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறத அசாத கட் பண்ணி பேக்லேயே போட்டு விட்டுருணுங்க. இல்லைன்னா பூச்சி தொல்லை வருதுங்க. அதனால் நான் அந்த மாதிரி செய்கிறேங்க. அதே வந்து ஒரு வாரம் காய விட்டு அதை அப்படியே மண்ணுக்குள்ள நான் ரொட்டேஷன் பண்ணிக்குவோங்க. இப்போ இலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ஆகாது இல்லைங்க. அதுவுமே செடிங்களுக்கு ஒரு எருவுதாங்க. இதுவும் புது ரகம் தாங்க. இது ஒன்றும் இப்போ தான் பூ எடுக்குதுங்க. காய் வந்து ஒன்றும் வெளியே வரல. இல்லை அது இந்த கத்திரிக்காய் பேர் நான் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த கத்திரிக்காய்க்கு பேர் பார்த்தீங்கன்னா பேபி பார்பிள்லாங்க. இதே ரகம் தாங்க இந்த ரகம்.
ரெண்டு பேக்கில் வச்சுருக்குறேங்க. அதாவது நான் நாற்று விட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று எப்படி இருக்கோ அதை அப்படியே பிடுங்கி பிடுங்கி நான் வந்து நட்டு விட்டுட்டுங்க. கேப் இருக்கிற பக்கமெல்லாம் அப்படியே நட்டு விட்டுட்டுங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரகம் ரெண்டு ரெண்டு பேக்கும் வந்துருக்குதுங்க. ஒவ்வொரு ரகம் பார்த்தீங்கன்னா ஒரே பேக்கும் இருக்குதுங்க. அதனால கத்திரிக்காய் வைக்கும் போது தான் எனக்கு எத்தனை பேக் வச்சிருக்கிறோன்னு எனக்கு தெரியுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பச்சை வால் கத்திரிங்க பாருங்க. அதாவது நீட்டுங்க. இது நம்ம முதல்ல வச்சிருந்த வால் கத்திரி கொஞ்சம் குண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நீல கத்திரிக்காங்க. இது இதுவும் பார்த்தீங்கன்னா வரி நீல கத்திரிக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சட்டை சட்டையாக காய் இருக்குது பாருங்க. அறுவடை பண்ணணுங்க பாருங்க. காய் பாருங்க. இது நல்ல காய் ரகங்க இந்த ரகம். இந்த மாதிரி பழுத்த இலையா இருந்தால் பூச்சி எதுவும் இல்லை பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் பேக் உள்ளே போட்டு விட்ருங்க. பூச்சி இருந்தால் பேக் உள்ளே போட வேண்டாங்க. பூச்சி இல்லைன்னா மட்டும்தாங்க பேக் உள்ளே போடணும். இந்த மாதிரி பு புதிய கத்திரியையும் உங்களுக்கு வந்து நான் இப்போ அப்டேட் பண்ணிட்டேங்க. சூப்பரான புதிய வகை கத்திரிங்க நம்மளுடைய மாடி தோட்டத்தில். அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.